தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வாழ்வோடு குடும்பத்தோடு ஆசீர்வாதமாய் செயல்படுகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம் பெயரை வாழ்த்துகிறோம் ஐயா. வல்லமையான தெய்வம், இரக்கமான தெய்வம், ஆற்றலான தெய்வம், ஆசீர்வாதமான தெய்வம், எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் அரவணைக்கிறீரே நன்றி. பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே நன்றி. நன்மைத்தனங்களால் இரக்கத்தால் எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்பி மூடி மறைத்துக் கொள்கிறீரே நன்றி. புதிய நாளிலே புதிய அன்பு, புதிய இரக்கம், புதிய ஆசீர்வாதம் எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு வெளிப்பட எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைக்கிறீரே நன்றியப்பா. உன்னதமான தெய்வம், உயர்வான தெய்வம், எங்கள் வாழ்வை தேடி வந்திருக்கிறீர் என்று நாங்கள் அறிந்து கொள்ள புரிந்து கொள்ள எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பீராக. நாங்கள் ஆசீர்வாதமாய் இருப்போமாக்க, திடமாய் பலமாய் ஆரோக்கியமாய் ஆற்றலாய் இருப்போமாக்க. உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறதே, யோனாவின் அடையாளம், சாலமோனின் ஞானம், இவற்றை விட நீர் பெரியவர். யோனாவின் அடையாளத்தை, சாலமோனின் ஞானத்தை பல நாட்களாய் பல நிலைகளில் பெரியதாய் சிந்தித்துக் கொண்டிருந்தோமே, எல்லாவற்றையும் பெரியவர் நீர் என்று, எல்லாரையும் விட உயர்ந்தவர் நீர் என்று அறிக்கையிட இந்த நாளிலே எங்கள் வாழ்வை ஆசிர்வதிப்பீராக. எங்கள் குடும்பங்களை ஆசிர்வதிப்பீராக. எங்கள் உள்ளங்களை இல்லங்களை ஆசிர்வதிப்பீராக. நாங்கள் ஆசிர்வாதமாய் மாறுவோமாக. எங்களை உருவாக்கி உருமாற்றுவீராக. உம்முடைய அன்பின் பணியை தொடருகிற பாசமான பிள்ளைகளாய் நாங்கள் மாறி உம்முடைய அன்பின் ஆசிர்வாதத்தை வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்க எங்களோடு தங்கியிருங்க. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த நாளுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.